காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு பதினேழு, பார்க்கிங் ரூம்க்கான சாவி தான். இதில் ஃபஸ்ட் ரவுண்டு விளையாடுறதுக்கு இது என்ன இதுன்னா வரலாம் வரலாம் வந்தால் ரவுண்டு. இதில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு என்னென்னா சமீர் அஜிபாவும் ப்ளஸ் வந்து நவீன் சௌமியாவும் விளையாண்டாங்க. இது டாக்ஸி டாக்ஸிங்கிறது டாஸ்க்கு. இதில் என்னென்னா உங்களுக்கு அங்கே முன்னாடி டாக்ஸி மாதிரி ஒரு வண்டியில் உட்காந்துக்கணும், சேர் போட்டு உட்காந்துக்குவாங்க. அதில் உட்காந்துட்டு இவங்க டாக்ஸி மாதிரி ம கணவன்மார் வந்து டிரைவ் பண்ணுற மாதிரி காமிக்கணும். மனைவிமார் வந்து அங்கேருந்து எடுத்து அந்த க்ளூ கார்டு எடுத்துகிட்டு வந்து இது இன்டெரக்டாக சொல்லி அந்த பொருளை கண்டுபிடிக்க வைக்கிறதா டாஸ்க்கு. ஃபன் கண்டு நல்லாவே போச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணது பார்த்தீங்கன்னா நவீன் சௌமியா தான் வின் பண்ணாங்க. அஞ்சு செகண்டில் முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து எட்டு செகண்ட் ஆச்சு சமீர் அஜிபா. அது ஃபன்னில் கண்டு நல்லாவே போச்சு. இது ரெண்டு பேருமே குழு சீக்கிரமாக கண்டுபிடிச்சாங்க. அது சூப்பராகவும் ஆக்டிங் பண்ணி நல்லா கண்டுபிடிச்சாங்க. சூப்பராகவும் இருந்தது ஃபன்னில் கண்டு. அடுத்து வந்து ரெண்டாவது ரவுண்டு. ரெண்டாவது ரவுண்டு என்னென்னா மீரா சிவாவும் அமீர் சிவரஞ்சனியும் வந்தாங்க. வெற்றி கொடிக்கட்டுங்கிற டாஸ்க்கு. இது எப்படின்னா ஃப்ளாக் இருக்கும். ஃப்ளாக் வந்து இவங்க வண்டி ஓட்டிகிட்டே போ மனைவிமார் வந்து உட்காந்துக்கணும், கணவன்மார் வந்து வண்டி ஓட்டிகிட்டே வந்து அந்த தடுக்கிற இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து தடுக்கிற மாதிரி வச்சு அப்படியே ட்ரையாங்கிள் மாதிரி போய் அதை அழகாக எடுத்துகிட்டு வரணும் அந்த ஃப்ளாகை. இதுதான் ஃபன் எலகண்ட்டு. இது நல்லாவே போச்சு இந்த இதுவும். இதுலேயும் வந்து டக்குன்னு அந்த ஃபிஃப்டீன் ஃப்ளாகையும் கம்ப்ளீட்டடாக வின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அமீர் சிவரஞ்சன் தான் வின் பண்ணாங்க. இது ஃபன் எலகண்ட்டு நல்லா வச்சு சூப்பராகவும் இருந்துச்சு. அதுக்கடுத்து தேர்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாச்சி அஞ்சலியும் லென்சி சுரேந்தரும் டாஸ்க் விளையாண்டாங்க. இது என்ன ஒட்டிக்கோ கட்டிக்கோ டாஸ்க்கு. இதுனா பஞ்சர் ஓட்டணும், அதான் கான்செப்ட். பஞ்சர் ஓட்டணும் இந்த டைமிங் லெவலுக்குள்ளே யார் சீக்கிரமாக முடிக்கணும், ரெண்டு பேத்துக்குள்ளே டைமிங்குள்ளே வச்சாங்க. இதில் ஃபன் எலகண்ட் அழகாகவும் போச்சு. பஞ்சர் இதை அழகாக ஹேண்டில் பண்ணி வின் பண்ணது லென்சி சுரேந்தர் தான் வின் பண்ணாங்க. சூப்பராகவும் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.